துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ரித்துமா, சாப்பாடு, சாம்பார், பொரியல், அப்பளம் எல்லாமே பொரிச்சு வச்சாச்சுமா. இவங்களெல்லாம் சாப்பிட சொல்லுமா. நான் பக்கத்து வீடு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரேன். நான் போகும்போது நிம்மியை குரல் கொடுத்துட்டு போகிறேம்மா. நீங்கள் எல்லாரும் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிருங்கம்மா. ரொம்ப நேரம் ஆகுது, யாரும் சாப்பிடாம இருக்கிறாங்க. நீயும் சாப்பிட்டுருமா, சரியா? நீங்கள் இன்னைக்கு போக வேணாம், இங்கேயே தூங்குங்க. நாளைக்கு போய்க்கலாம் வீட்டுக்கு, சரியா? இல்லை சாந்திமா, சாப்பாடுலாம் நான் போட்டுட்டு நான் சுஜியும் ஆகாஷும் கூட்டிட்டு கிளம்புறேன் சாந்திமா. இல்லைடா ரித்து, சுமதி அம்மா எல்லாரும் வந்து ஏதோ கோவிலுக்கு போயிருக்காங்களாம்மா. நைட்டு வர நேரம் ஆகுமா, அதனால உங்களை இங்கேயே இருக்க சொன்னா சுமதி. நீங்கள் இங்கேயே இருங்க, இங்கே இருக்கிறதுல என்ன இருக்கு? சாந்திமா வீட்டில் தானே இருக்கேன், இங்கேயே இருங்க சரியா? நல்லா வயிறார சாப்பிடுங்கம்மா, நான் வந்துடுறேன். சாந்திமா இல்லைன்னா போட்டிருப்பேன் உங்களுக்கு. வெளியில கொஞ்சம் வேலை இருக்கடா, நான் போயிட்டு வந்துடுறேன் சரியா? நீ பசங்களெல்லாம் கூட்டி வச்சு சாப்பாடு போடு, நீயும் நல்லா சாப்பிடு, கூச்சப்பட்டுட்டுலாம் இருக்காத சரியா? ஐயோ சாந்திமா, அதுக்கு நான் சொல்லலை, இது நம்ம வீடு, எனக்கு தெரியாதா? நான் நல்லா சாப்பிட்றேன், எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போடுறேம்மா. நீங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க, உங்க வேலையை பார்த்துட்டு வாங்கம்மா, நான் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன். ம், இப்படிதான் இருக்கணும் என் பிள்ளை. சரி, நீங்க எல்லாருக்கும் பரிமாறுங்க, நீயும் சாப்பிடுமா. நான் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் பார்த்துக்க சரியா? அப்புறம் அனன்யா கூட கொஞ்சம் இருங்க சரியா? ம் சரிங்கம்மா, அனன்யா கூட தான் இருக்கும். சரி, நீங்க போயிட்டு வாங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். ம் சரிம்மா ரித்து, நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா உடனே வந்துடுவேன் சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் பொறுமையாக கூட வாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. ம் சரிம்மா ரித்து.
அடாடாடாடா, நம்மால் இங்க நிக்கிறான். இவ்வளவு ரூம் ரூமா தேடிட்டு வந்தா இவ சமையல் ரூம்ல நிக்கிறா. ம்,
ஆ அரவிந்த் போங்க, நான் பயந்தே போயிட்டேன்.
எதுக்குமா இந்த பயம்? நான் தானே.
ம் அது சரிங்க, நீங்கள் தான். ஆனால் நான் திரும்பி இருந்ததுனால யாருன்னு தெரியாதுல்ல.
ம், அது நம்ம கரெக்டு தான். ஆனா உன்னை இந்த மாதிரிலாம் சேர்ந்தது யாரா இருக்கும்? ஐயா தானே? அதான்.
ம் அது சரிங்க, நீங்கள் தான் இந்த மாதிரி சிலுமிஷம் பண்ணுறதால நீங்களா தான் இருப்பீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் சடனாக வந்துட்டீங்கல்ல, அதான் பயந்துட்டேன். ஆமாம், என்ன என்ன வேலை நடக்குதுங்க உங்களுக்கு? கிச்சன்ல என்ன வேலை? எதுக்கு இந்த பக்கம் வந்தது இந்த திருட்டு பூனை?
ஆ, அது ரித்துமா, நான் அப்படிதான் போயிட்டு இருந்தேனா ஏதோ ஒரு குரல் கிச்சனுக்கு வா கிச்சனுக்கு வா அப்படின்னு சொல்லிச்சான். அதான் இங்க வந்து பார்த்தா ஐயோ என் பொண்டாட்டி நிக்கிறா. அதான் நீ எப்படி சும்மா போக முடியாதுல்ல. அதான் என் பொண்டாட்டி கிட்ட பார்த்து பேசிட்டு லைட்டா ஒரு கொஞ்சல போட்டுட்டு அப்புறமா போலாமேன்னு வந்து ரித்துமா ப்ளீஸ் டி, ஏமாத்திராதிரி.
ம் பிச்சு பிச்சு உங்களை. போங்க அமைதியா. சாந்திமா எல்லாருக்கும் சாப்பாடு போட சொல்லி போயிருக்காங்க, நீங்கள் போங்க, எனக்கு வேலை இருக்கு, நிறைய வேலை இருக்கு. நீங்கள் இப்படியெல்லாம் நின்று பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு வேலையும் ஓடாது. நீங்கள் போங்க, போங்கன்னா போங்க.
ஐயோ ரித்துமா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்டி. நல்ல பொண்ணு இல்ல, சொன்னா கேளுடி ப்ளீஸ் டி.
அரவிந்த் வேண்டாம், அமைதியா போயிடுங்க. இல்லை ரித்துவை வேற மாதிரி பார்ப்பீங்க.
ம் எந்த மாதிரி பார்த்தாலும் சரி, நான் ப்ளீஸ் டி, ஏன்டி இப்படி பண்றேன்? உன்னை என்னால் பார்க்கவே முடியறது இல்லை தெரியுமா? நீயும் இங்கே வர மாட்டீங்க, என்னாலையும் உங்கள் வீட்டுக்கு வர முடிய மாட்டேங்குது. கார்த்திக் வேறு இங்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால அவன் ஆஃபீஸ்க்கு வர மாட்டேங்கிறானா. ஸோ அதனால எனக்கு ஆஃபீஸ் வேலையே செம்ம பிஸியாக இருக்குடி. அதனால என்னால் உன்னை வந்து பார்க்க கூட முடிய மாட்டேதுடி. இப்போதான் ஏதோ கொஞ்சம் டைம் கிடச்சிருக்குடி. இந்த டைம்லேயும் நீ ஒரு வேலை நான் ஒரு வேலைன்னு பார்த்தா நல்லாவா இருக்கும்? அப்போ நம்ம வேலையை நம்ம எப்போ பார்க்கறது? இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்து வச்சாதானடி, இல்லைன்னா டச் விட்டு போயிடும் பார்த்துக்க.
ம் அது சரிங்க அரவிந்த், நம்ம வேலையை கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இங்கே இருக்க வேலையை பார்க்கலாமா? நீங்கள் ஒழுங்கா நான் சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக போயிடுங்க, பார்க்கலாம். நல்ல பையன்ல, போங்க போய் உக்காருங்க, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். உங்களுக்கு பசிக்கும்ல, சாப்பிடணும்ல, போங்க போங்க.
ரித்துமா, ரித்து சொன்னா அரவிந்த் கேட்டுருவான் தான். ஆனா எல்லா சமயத்துலயும் கிடையாது. இந்த விஷயத்துல அரவிந்த் இப்போதைக்கு ரித்து பேச்சை கேட்கிற மாதிரியே இல்லை. ரித்து தான் அரவிந்த் பேச்சை கேட்கணும், சரியா? இப்ப ரித்து அரவிந்த் என்ன சொல்றானோ அதை கேட்கணுமா, அதுவும் நல்ல பிள்ளைக்கு அடையாளமோ, சரியா? முதல்ல எனக்கான பசியை தீர்த்துடி, அப்புறமா போய் மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுடி, சரியா?
அரவிந்த் விளையாடாதீங்க, வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிம்மியோ இல்லை அனன்யாவோ கிச்சன் பக்கம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதனா எடாகுடமாக பண்ணி மாட்டிக்காதீங்க, நமக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடும். சொன்னா கேளுங்க, ரித்து பேச்சை கேட்டு அமைதியாக வெளில போயிடுங்க. போங்க போங்க போங்க.
ம், நான் போக மாட்டேன். எனக்கு மாட்டினா கூட பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு வாங்காம போகவே மாட்டேன்டி. ம், முடியாது. நானே எவ்வளோ நாள் கழிச்சு உன்னை பார்க்குறேன். ம், அதெல்லாம் முடியாது. நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். அரவிந்த் அவன் வேலையை பார்த்துட்டு அமைதியாக நல்ல பிள்ளை மாதிரி போயிடுவேன், ஓகேவா?
அப்போ சொல் பேச்சு கேட்க மாட்டீங்க அப்படிதானே?
ஐ, ரித்துமா இப்படி கேட்கறானாலே கொடுத்துட்டு போடா அறிவு கட்ட முட்டாளே அப்படிதானே சொல்ல வர. கொடுத்துட்றேன்டி, இப்பவே கொடுத்துட்றேன்டி.
ம் அரவிந்துக்கு இது புரிஞ்சா சரிதான்.
ரித்துமா, உன்னை உன்னை
ம் என்ன?
மெத்த ஒண்ணும் தேவையில்லை, கற்றுக்கொள்ளும் பாடம் இல்ல, மொத்தமா பூத்த முல்ல வித்தையுள்ள வெடலப்புள்ள.
ம் போதும் விடுங்க.
ரித்துமா, எனக்கெல்லாம் பத்தாது. இன்னைக்கு ஃபுல்லா கொடுத்துக்கிட்டே இருக்க சொன்னாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா எங்க நம்மளை சுத்தி தான் வயம் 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 வயம்னு ஈ கூட்டம் மாதிரி ஆளுங்க இருந்துகிட்டே இருக்காங்களே.
ம் அது சரிங்க, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் போதும் போதுன்ற அளவுக்கு கொடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். இப்போ விடுங்க, போங்க, எல்லாரும் பசியாக இருப்பாங்க. நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீங்களும் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
உன்னை விட்டு போகணுமான்னு யோசிக்கிறேன்டி. இங்கிருந்து என் கால் நகரவே மாட்டேதுன்னா பாத்துக்க. இங்கேயே இருக்கணும் மறுபடியும்.
தாம்பூலந்தான் போடாமலே வாய்சி வந்த பச்சை கிளி தோடி வந்து குடியேறணும்.
பொறுத்த மாமனுக்கு அரை பொறுக்கலடி.
அடி சேர துடிக்கும் ஆம்பளைக்கு ஆசை குறையிலடி.
ம் போதும் போதும் அரவிந்த், நீங்கள் கிளம்புங்க போங்க. இப்படியே இருந்தா இப்படியே தான் இருக்கணும். நீங்கள் நீங்கள் போங்க.
ம் சரி சரிடி, சரி நான் கிளம்புறேன் சரியா? சரி நீங்கள் சாப்பிடுங்க, நானும் அண்ணாவும் கார்த்திக் வீடு வரைக்கும் போயிட்டு வரோம் ஓகேவா? கார்த்திக் வர சொல்லியிருந்தான், போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடும் ஓகேவா?
ம் சரிங்க. கார்த்திக் அண்ணாவா? என்ன விஷயம்?
ம் தெரியலம்மா, போயிட்டு கேட்டுட்டு வந்து அப்புறம் நான் என்னன்னு சொல்கிறேன் சரியா? அநேகமாக கார்த்திக் அண்ணன் விஷயமா தான் இருக்கணும், அவன் என்னன்னு சொல்கிறான்னு தெரியல. சரி நான் போய் கேட்டுட்டு வந்து அப்புறமா சொல்கிறேன் ரித்து கிட்ட சரியா? நீ பார்த்துக்க, நான் போயிட்டு வரட்டுமா? பாய்டி.
ஆ சரிங்க அரவிந்த், நீங்கள் போய் முதல்ல அது என்னன்னு பாருங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க.
ஆ டே அரவிந்த். ஐயோ ஆ சொல்டா அண்ணா.
ஐயோ மாமாங்க.
ஆ சாரிடா, ஒன்றும் இல்லை, கார்த்திக் வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்றதுக்கு தான் வந்தேன். ஆ சாரி சாரி தெரியாமல் வந்துட்டேன். சரி வா, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன் சரியா? டே டே அண்ணா, உன் அளவுக்குலாம் இல்லைடா, நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ நினைக்கிற அளவுக்குலாம் இல்லை. அது மட்டும் இல்லை, உன் அளவெல்லாம் மிஞ்ச முடியாது பார்த்துக்க. நீ இப்படிக்காவே திரும்பி பேசு. ஏன்டா இல்லை ஏன் என்ன ஏன் அளவுக்குலாம் இல்லைன்ற? இங்கே பாரு, நான்லாம் இப்படி இல்லை, ரொம்ப நல்ல பையனாக்கும். வா வா போகலாம். ஆமாம் ஆமாண்டா அண்ணா சொன்னாங்க, ஊரில் சொல்லிக்கிட்டாங்க அருண் ரொம்ப நல்ல பையன்னு.
அது மட்டும் இல்லை மாமா, நிம்மி கூட சொன்னா எங்க மாமா ரொம்ப நல்லவர், சேட்டைங்கிறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க மாமா. ஆனாலும் ரொம்ப தான் மாமா.
ஐயோ ரித்து அப்படிலாம் இல்லைம்மா, உன்கிட்ட யாரோ தப்பாக சொல்லி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீச்சி நீ மறுபடியும் வேணா நிம்மிக்கிட்ட போய் கேட்டு பாரு, நான் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப நல்ல பையன் தான். டே அருண், இது சீ டே அரவிந்த் சீக்கிரம் வாடா, நான் வெளியில வெயிட் பண்றேன்.
ஆமா மாமா, இப்ப புரிஞ்சிருச்சு. நீங்க ரொம்ப நல்லவருன்னு நீங்க வளர்றது வந்து எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு மாமா. இப்பதான் கன்ஃபார்மே பண்ணிக்கிட்டேன்.
டே அண்ணா, நீயா தான்டா வாய் விட்டு மாட்டிக்கிட்ட, நாங்க இதுக்கு பொறுப்பு இல்லை பாத்துக்க. அடே எல்லாம் உன்னால வந்ததுடா, உன்னை தேடிக்கிட்டு இங்க வந்து பத்தியா என்னதான் சொல்லணும். சரி நீ வா, நான் வெளியில வெயிட் பண்றேன். டே அண்ணா இரு இரு நான் வரேன், அவ்வளவுதான், இங்க எந்த வேலையும் இல்லை, முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்பலாம். ம் இதோ இங்க இருக்கானே, வாடா பேசுவோம். ம் ஆமாண்டா அண்ணா, அவனை கூப்பிடு. ம் இதோ இருடா கூப்பிடுறேன். ம் கார்த்திக். ம் வாங்க வாங்க, இப்போதான் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு பேருக்கும் வழி தெரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ம் அதுவும் நான் கூப்பிட்டதுனால வரீங்க, இல்லைன்னா இந்த பக்கம் வர மாட்டீங்க அப்படிதானே? சே சே அப்படிலாம் இல்லை கார்த்திக், கொஞ்சம் அப்படியே பிஸியில ஓடிட்டோம் இல்லையா, அதான் இந்த பக்கம் வர முடியல. இப்போ கூட நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னு உனக்கு தெரியும்ல. என்னடா என்ன பிளான் வச்சிருக்க? அது கேட்கறதுக்கு தான் ரொம்ப ஆர்வமாக ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருக்கோம் பார்த்துக்க. நீ முதல்ல அதை சொல்லு. ம் அது நல்லாவே தெரியுதே, நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கன்னு உங்க முகத்திலேயே தெரியுது. உங்ககிட்ட சொல்றதுக்காக தானே வர சொல்லியிருக்கேன், சொல்லாம எப்படி விட்டுருவேன்? ம் சொல்றேன், வாங்க உக்காருங்க முதல்ல. ம்ஹும், இல்லடா கார்த்திக், இருக்கட்டும். நீ முதல்ல விஷயத்த சொல்லு. நாங்க அதுக்காக தான் ரொம்ப ஆர்வமா வந்திருக்கோமே. நீ முதல்ல அது என்னன்னு சொல்லுடா. என் பிரச்சனை எப்படிடா சால்வ் பண்ண போற? டேய் டேய் இருடா, சொல்றதுக்காக தான் கூப்பிட்டுருக்கேன். சொல்லாம விட்டுருவேனா என்ன? அதெல்லாம் இருக்கட்டும். சரி, முதல்ல டீ குடிக்கிறீங்களா இல்லை காஃபி குடிக்கிறீங்களா? என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்க. டேய், எங்க பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிறடா. எங்களுக்கு எதுவும் வேணாம், நீ முதல்ல விஷயத்துக்கு வா. அடடடடா, அடேய் ஆர்வ கோளாறுங்களா, இருங்கடா, உங்ககிட்ட சொல்லாமலா இருக்க போறேன். ஒரு காஃபி குடிச்சிட்டாவது பேசலாம் மேடம், அது கூட இல்லைன்னா எப்படி? ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, ஹலோ அக்கா.
ம் சொல்கிறா கார்த்திக்.
ஆ அக்கா, நான் டெரஸில் இருக்கேன். மூணு காஃபி கொண்டு வாங்க அக்கா.
ஆ சரிடா, வந்துட்டாங்களா என்ன?
ம் ஆமாக்கா. காஃபி கொண்டு வரும்போது அப்படியே.
ம் புரியுதுடா, வர சொல்கிறேன் சரியா?
ஆ சரிங்கக்கா, கொஞ்சம் சீக்கிரம். ஏன்னா இவனுங்க ரெண்டு பேரும் கொலை வெறியில இருக்கானுங்க. நான் மட்டும் என்னன்னு சொல்லலை, அவ்வளோதான், என்னை இங்கேயே தும்சம் பண்ணிடுவானுங்க பார்த்துக்கோங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரம்க்கா.
அடே பின்ன இருக்காதாடா, இப்படியெல்லாம் நீ சஸ்பென்ஸ் வச்சா அவனுங்க என்ன பண்ணுவானுங்க? அவனுங்க உனக்காகவும் அனன்யாக்காகவும் தான் போராடிட்டு இருக்கானுங்க. நீ அவனுங்கிட்டயே சஸ்பென்ஸ் வைக்கிறியே, அப்போ அவனுங்க என்ன பண்ணுவானுங்க? கொலை வெறி இல்லை, உன்னை கொலை பண்ணாமல் இருக்கானுங்களேன்னு நினச்சி சந்தோஷப்படுறா. சரி சரி, நான் உடனே வர சொல்கிறேன் சரியா?
ம் அது என்னமோ கரெக்டு தான்க்கா. சரி, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஓகேவா? ம் சரி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, காஃபி வந்துடும். காஃபி குடிச்சிக்கிட்டே நம்ம பேசலாம், சரியா? ஐயோ, நம்மளை கொலவெறியோட முறைக்கிறானுங்களே. டேய் இருங்கடா, கண்டிப்பா சொல்லிடுவேன். ம், நீங்க முறைக்கிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ப்ளீஸ்டா. அடேய் மோனி, இப்போ நீ மட்டும் சொல்லலை, உன்னை மேலே இருந்து கீழே தள்ளி விட்டுருவோம் பார்த்துக்க. ஆமாண்டா அண்ணா, இவனை நீ அந்த பக்கம் பிடி, நான் இந்த பக்கம் பிடிக்கிறேன். தூக்கி கீழே போடுறது சரி, இன்னைக்கு புடிடா அண்ணா. டேய் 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 இருங்கடா, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, கொஞ்ச நேரத்தில் சொல்லிடுறேன்டா.
ம் ஆமாம் ஆமாம், அவனை உண்டில்ல நாக்குங்க, அப்போ தான் அவன் வாயிலேருந்து எல்லாம் வெளியே வரும்.
ம் அது சரிக்கா. இப்போ நீங்களுமா இவனுங்க கூட சேர்ந்துட்டீங்க. நீங்கள் ஏன்க்கா இவ்வளோ தூரம் மேலே வரீங்க? நான் இவன்கிட்ட சொன்னேன் காஃபிலாம் ஒன்றும் வேணாண்டான்னுட்டு. இவன் தான். நீங்கள் ஏன்க்கா அதுக்காக எடுத்துகிட்டு வரீங்க? வேற யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்பலாம்ல.
இருக்கட்டும் அருண், நானும் கொஞ்சமாவது வாக் பண்ணணும்ல, வாக் பண்ணாதான் பாப்பாவுக்கு நல்லது. அதனால தான். பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம வீட்டுக்குள்ளே தானே நடக்கிறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
ம் தேங்க்ஸ்க்கா. நீங்கள் பார்த்து பத்திரமா இறங்கி போங்கக்கா. இல்லை நான் வேணா வரவா?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரவிந்த், நான் போயிடுவேன். நம்ம வீட்டுக்குள்ளே தானே நடக்கிறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாக்கா, இப்போ எத்தனாவது வந்து உங்களுக்கு?
ம் இது எயித்து மந்த்து, இன்னும் ஒரு ஒன் வீக்ல நைன்த் மந்த் வந்துடும்.
அப்போ கூடிய சீக்கிரத்தில் பாப்பா வெளியில் வந்துருவாங்கன்னு சொல்லுங்க, அப்படிதானே?
ம் ஆமாம் ஆமாம், அப்படியும் சொல்லலாம். என் பாப்பா வெளியில் வரதுக்குள்ளார கார்த்திக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிவாயிடுச்சுன்னா சந்தோஷமா இருக்கும்.
அதெல்லாம் கவலையே படாதீங்கக்கா. கார்த்திக் இருக்கான்ல, அவன் பிரச்சனையை அவனே பார்த்துப்பான். நாங்கள் சும்மா நின்று வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும். என்னோட கார்த்திக் அப்படிதானே? என்ன சகல, அப்ப நீ எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டியா எனக்கு?
ம் அதுக்கு நடக்கிறது என்னன்னு எங்ககிட்ட நீ சொல்லணும்டா. நீ தான் சொல்லாம அமுக்கணி மாதிரி வச்சுட்டே இருக்கியே, என்னடா விஷயம் அது சொல்லுடா. ம் சரி சரி, இதோ இப்ப கொஞ்ச நேரத்துல அஹ், என்னன்னு அந்த சஸ்பென்ஸை ரிவல் பண்ணிடுறேன், ஓகேவா? ம் வந்ததுல இருந்து இதாண்டா சொல்லிட்டு இருக்க, முதல்ல அதை செய். அக்கா, இவனுங்க என்ன போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி நம்ம ம் நீங்க கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
ம் இந்த ஒரு நிமிஷம் இருடா, இங்க வாடா.
யாரு கூப்பிடுறாங்க? யாரு? ம் வெயிட் பண்ணி பாருங்க யாருன்னு. ஹாய். இவனா? இவன் எப்படா இங்க? அதானே.